வணக்கம். இரண்டாவது குறள் எதில்? கள்ளாமை அதிகாரத்தில். மற்றவருடைய பொருளை அவருக்கு தெரியாமல் நாம் எடுத்துக்கொண்டால் அது என்ன பேரு? திருடு, கள்ளம், கள்ளத்தனம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போது அந்த பொருளை நாம் என்ன செய்யக்கூடாது? ஒரு நாளைக்கும் அவருடைய பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. ரெண்டாவது, திருடிக்கிட்டு வரவும் கூடாது. நீங்கள் அடுத்த ஒரு கேள்வி கேட்பீங்க, அப்போ அவருக்கு தெரிஞ்சு கேட்டுக்கிட்டு எடுத்துகிட்டு வரலாமா? எடுத்துகிட்டு வரலாம். கேட்டுக்கிட்டு எடுத்துக்கிட்டு வர்றதுங்கிறது வேற, வேண்டி பெறுதல். எனக்கு இது அழகாக இருக்குது, நீ வச்சிருக்கிறியே, எனக்கு இதை கொடு அப்படின்னு நம்ம கேட்டால் அவரே என்ன பண்ண போகிறாரு? மனம் விரும்பி நமக்கு அதை கொடுப்பாங்க, அது வேற விஷயம். ஆனால் அவருக்கு தெரியாமல் நாம் என்ன பண்ணக்கூடாது? திருடி எடுத்துக்கொண்டு வரக்கூடாது, அதை பயன்படுத்தவும் கூடாது. இப்போ இந்த குறளை பார்க்கலாம். உள்ளத்தால் உள்ளலும் தீதே, பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேமேனல். உள்ளத்தால் உள்ளதும் தீதே, பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேம் ஏனல். மனசிலேயே அடுத்தவர்களுடைய பொருளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை அறவே ஒழித்து விட வேண்டும். உள்ளத்தால் உள்ளலும் தீதே, அது நமக்கு தீமையைத்தான் கொடுக்கும். மற்றவருடைய பொருளை அவருக்கு தெரியாமல் நான் கவர்ந்து வைத்து கொண்டு பயன்படுத்துவேன் என்று நினைத்தால் அது அதைவிட கொடுமையானது என்று வள்ளுவர் கூறுகிறார். மனசால நினைக்காத, அவருக்கு தெரியாம தெரியாம எடுத்துட்டு வந்து வச்சுக்கலாமே அப்படின்னு கூட நீ என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது, எடுத்து வரக்கூடாது. அப்படி செய்தால் அது உனக்கு கெடுதலை கொடுத்துவிடும். அது பெரிய பொருளாக இருந்தாலும் சிறிய பொருளாக இருந்தாலும் சமூகத்தில் உனக்கு ஒரு நல்ல பெயரை எப்பொழுதுமே கொடுக்காது. இதைத்தான் வள்ளுவர் இங்கு கூறுகிறார்.